வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. 25-ஆவது சிறுநீரக உறுப்பு மாற்று சிகிச்சைகள் என்ற சாதனையை செய்திருக்கும் தஞ்சை மீனாட்சி மருத்துவமனை நிகழ்த்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். NABH அங்கீகாரம் பெற்ற மருத்துவமனையான தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் முதல் சிறுநீரக உறுப்பு மாற்று சிகிச்சை வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் டயாலிசிஸ் சிகிச்சையை சார்ந்திருந்த இந்நோயாளிக்கு அவரது மனைவியிடமிருந்து தானமாக பெற்ற சிறுநீரகம் பொருத்தப்பட்டதால் காப்பாற்றப்பட்டார். இந்நோயாளியும் மற்றும் அவரது மனைவியும் சிறுநீரக உறுப்பு மாற்று சிகிச்சைக்கு மரபியல் இணக்க நிலையை கொண்டிருந்ததால் உறுப்பு நிராகரிப்பிற்கான இடர் வாய்ப்பு கணிசமாக குறைந்திருந்தது. இத்தகைய பொருத்தமான மரபியல் இணக்க நிலை மிக அரிதாகும். டெல்டா மண்டலத்தில் புகழ்பெற்ற மருத்துவமனையாக சிறப்பான உயர் சிகிச்சையை வழங்கி வரும் தஞ்சை மீனாட்சி மருத்துவமனை அதன் வெற்றிகரமான 25-ஆவது சிறுநீரக மாற்று சிகிச்சையை செய்து சாதனை படைக்கிறது.
இது ரெண்டாவது 25-ஆவது கேஸ். ஸோ இந்த சிஎம் ஸ்கீம்ல பண்ணும்போது நம்ம நிறைய நோயாளிகளுக்கு கண்டிப்பா பயன் கிடைக்கும். ஸோ இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுன்னா, ஏன்னா இது எல்லாருக்கும் தெரிஞ்சாதான் அவங்க வந்து அந்த இது பண்ணிக்கிறதுக்கு வருவாங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த மீட்டிங் வச்சிருக்கோம். நன்றி.
அதன் வெற்றிகரமான 25-ஆவது சிறுநீரக மாற்று சிகிச்சையை செய்து சாதனை படைத்திருக்கிறது. 37 வயதுடைய ஒரு நோயாளிக்கு அவரது மனைவியிடமிருந்து தானமாக பெற்ற சிறுநீரகத்தை கொண்டு சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது.
நெஃப்ராலஜிஸ்ட், மீனாட்சி மருத்துவமனை. நான் ஜாயின் பண்ணி, ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணி ஒரு வருட காலமாக போகுது. ஸோ நாங்கள் சிஎம் ஸ்கீம் மூலமாக பண்ண ஃபர்ஸ்ட் கேஸ். இவர் ஒரு 37 வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபர். So I like to run through ஒரு பவர் பாயிண்ட் மூலமா ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறேன். ஸோ that உங்களுக்கு ரீச் ஈஸியாக இருக்கும். இளப்பு தொந்தரவு, நடக்கையில மூச்சு வாங்குறது, ப்ளஸ் அவரால் சாப்பிட முடியல, லாஸ் ஆஃப் அப்பிடைட் அப்படின்னு சொல்லுவோம். ப்ளஸ் யூரிமிக் சிம்டம்ஸ், அதிகமாக யூரியா கூட்டுறதுனால வர்ற சிம்டம்ஸ், வாந்தி தொந்தரவும் சாப்பிட முடியாம இருக்கிற தொந்தரவோட வந்தாரு. வரும்போது அவரோட கிரியாட்டினின் வாஸ் அரௌண்ட் 12. ரெண்டு கிட்னியும் சுருக்கமா இருந்தது. 2019ல இருந்தே அவருக்கு கிட்னி டிசீஸ் இருந்தது. அவர் அப்ப துபாயில வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. இனிஷியலா அவங்களுக்கு தெரியும் போதே அவங்களுடைய கிரியாட்டினின், அதாவது கெட்ட உப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு வந்து 2.8 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் இருந்தது. அப்பயே 35% தான் ரெண்டு கிட்னியும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தது. அங்க மருத்துவர் ஆலோசனைப்படி பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் மெடிகேஷன்ஸும் உப்பை கூட்டாம இருக்கிறதுக்கான வழிமுறைகளையும் கையாண்டுட்டு இருந்தாரு.
பட் then வேலை பளு காரணமா அவரால் மருந்துகளை கையாள முடியல. ஸோ 2020 வாக்குல கிரியாட்டினின் 5க்கு ரீச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேயும் ஃபாலோ அப் பண்ணிக்கல. ஸோ நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணும்போது நவம்பர் 2024ல கிரியாட்டினின் 12, யூரியா 200 ரேஞ்ச் கிட்ட ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணி விட்டோம் டயாலிசிஸ் அவங்களுக்கு. ஸோ கிட்னிஸ் ரெண்டுமே அல்ட்ராசவுண்ட் பண்ணதுல ரெண்டு கிட்னியுமே சுருக்கமாக இருந்ததுனால டயாலிசிஸ் இனிஷியேட் பண்ணோம். டயாலிசிஸ் இனிஷியேட் பண்ணதுமே நம்ம ஒரு நவீன முறையில பர்மாகேத் அப்படிங்கிற முறையில பண்ணோம். இதுலயே ரெண்டு கத்தீட்டர்ஸ் இருக்கு. நான் டன்னல் கத்தீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாத காலம் வரைக்கும் தான் வச்சுக்க முடியும். டன்னல் கத்தீட்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நிறைய காலங்கள் வச்சுக்கிட முடியும். அதாவது நம்ம சிறுநீரக மாற்று, சிறுநீரகம் வேலை செய்யாம இருக்கிறதுக்கான ஒரு தற்காலிக வழிமுறை தான் டயாலிசிஸ். இதுக்கான பர்மனண்டான தீர்வு அப்படிங்கிறது வந்து டிரான்ஸ்பிளான்ட். ஸோ எல்லா பேஷண்ட்டுக்குமே who are eligible for transplant, அதாவது 60-65 வயசுக்குள்ள இருக்கிறவங்க, பிளஸ் ஹார்ட் நோய் ரொம்ப அதிகமா இல்லாம ஃபங்க்ஷனல் கெப்பாசிட்டி நல்லா இருக்க பேஷண்ட்க்கு நம்ம டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுப்போம். ஸோ அந்த ஆப்ஷன் இவருக்கும் கொடுத்தோம். அப்படி கொடுக்கும்போது எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, அவங்க வீட்லயே அவங்க ஒய்ஃப் டோனரா முன் வந்தாங்க. She was 28 year old female, 28 வயது மதிக்கத்தக்க பெண், மூன்று குழந்தைகளுக்கு தாய். And their blood groups were compatible. அதாவது அவங்களது வந்து ஓ அண்ட் இவரது ஏ, காம்பேட்டபிள் பிளட் குரூப்ஸா இருந்தது. சென்சிடைசேஷன் எதுவுமே நடக்கல. ஸோ இதுக்கு நடுவில் நாங்கள் டெஸ்ட் எல்லாம் பண்ணுவோம். இவங்களுடைய ஜிஎஃப்ஆர் அப்படிங்கிற அவங்கள கொடுக்குறவங்களோட ஜிஎஃப்ஆர் செக் பண்ணுவோம். 90க்கு மேலே இருந்தால் தான் பண்ணுவோம். அது அந்த பெண்மணிக்கு 130க்கு மேலே இருந்தது. அண்ட் ரெண்டு பேருக்கும் கிராஸ் மேட்ச் அப்படிங்கிற டெஸ்ட் பார்ப்போம். CBC, flow cross match and DSA அப்படிங்கிற டெஸ்ட் பார்ப்போம். அந்த டெஸ்ட் எல்லாமே நெகட்டிவா இருந்தது. இதுல வியக்கத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, ஜென்ரலி அந்நிய முறையில கல்யாணம் பண்ற ரெண்டு பேருக்கும் நடுவுல ஜீன் மேட்ச் அப்படிங்கிறது வந்து இருக்கவே இருக்காது. கம்ப்ளீட் மிஸ் மேட்ச் அப்படின்னு சொல்லப்பட்ட ஆறு ஜீன்ஸ் பார்ப்போம். அதுல 0/6 மேட்ச் தான் வரும். பட் இவங்களுக்கு
தமிழ்நாடு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் காவிரி டெல்டா மண்டலத்தில் NABHஇன் அங்கீகாரம் பெற்றிருக்கும் ஒரு மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் முதல் சிறுநீரக உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை இது என்ற பெருமையையும் இதன் மூலம் தஞ்சை மீனாட்சி மருத்துவமனை பெற்றிருக்கிறது. ஒரு அரிதான மருத்துவ நிகழ்வான மனைவியின் சிறுநீரகம் மரபியல் ரீதியில் அவரது கணவருக்கு பொருத்தமானதாக இருந்தது. வழக்கமான நெருக்கமான இரத்த உறவினர்கள் மத்தியில் மட்டுமே காணப்படும் இந்த அசாதாரண பொருத்தத்தை கண்டறிந்த மருத்துவமனையின் நிபுணர்கள் குழு உயிருள்ள நபரிடமிருந்து எடுக்கப்பட்ட சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்திருக்கிறது. சிறுநீரகத்தை தானமாக வழங்கிய மனைவியும் மற்றும் பொருத்தப்பட்ட சிறுநீரக உறுப்பு நிராகரிப்பிற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லாமல் அதனை பெற்றிருக்கும் கணவரும் நன்றாக குணமடைந்து வருகின்றனர்.
தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையின் சிறுநீரகவியல் துறையின் நிபுணர் டாக்டர் கௌரி சங்கர் தலைமையிலான மருத்துவ நிபுணர்கள் குழுவில் சிறுநீர் பாதையியல் துறை முதுநிலை நிபுணர் டாக்டர் ரவிச்சந்திரன், இதய மார்பறை மற்றும் இரத்த நாள அறுவை சிகிச்சை துறையின் மூத்த நிபுணர் டாக்டர் சுரேஷ்பாபு, சிறுநீர் பாதையியல் துறையின் முதுநிலை மருத்துவர் பிரவீன் மற்றும் மயக்கவியல் துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் அரிமாணிக்கம் மற்றும் மயக்கவியல் துறையின் நிபுணர் டாக்டர் நாராயணன் ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.
மீடியாவோட வேலை. பட் அவங்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியது, நம்ம என்ன செய்கிறோம், நல்ல விஷயம் இல்லையோ, அதை வந்து யாருக்கெல்லாம் பயன்படுமோ அவங்களுக்கு அதை ரீச் பண்ண வைக்கணும். ஸோ இந்த விதத்தில் பிரிட்ஜாக இருக்கிறது 100% நீங்கள் அந்த மீடியா நண்பர்கள் மட்டும்தான். ஸோ எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்தமைக்கு மீனாட்சி மருத்துவமனை சார்பாக எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். மேலும்.